Hi hello guys, welcome to our channel Bangalore JASK Family. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு eveningsnacks தாங்க. வெறும் கோதுமை மாவு வச்சு எப்படி ஆப்பம் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ தேவையான அளவு 2 கப் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டோம். அதில் சிறிதளவு பார்த்திங்கன்னா உப்பு, அதுக்கப்புறம் ஆப்பச்சோடா சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த இதுக்கு தேவையான அளவு, அதாவது சுகர் வெல்லம் மண்டவெல்லம் எடுத்துக்கிட்டு தண்ணி வந்து மூழ்கிற அளவுக்கு வச்சு நல்லா கொதிக்க வச்சாச்சு. கொதிக்க வச்சதை வந்து பார்த்திங்கன்னா ஜல்லடை வச்சு இருத்து கொஞ்சம் கொஞ்சமாக கைவிட்டு கலரக்கூடாது, சூடாக இருக்கும் இல்லைங்களா, கரண்டி வச்சு கலந்துகிட்டே வந்து இந்த பதத்துக்கு கலந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஸோ ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா வந்து கடாயில் வந்து ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆகி கொதிச்சதுக்கப்புறமா கரண்டியில் அப்படியே மோந்து மோந்து நீங்கள் இந்த மாதிரி ஊற்றணும். ஊற்றும் போதே அது உப்பிக்கிட்டு வரும். பார்க்கவே அப்படியே வந்து நாக்கில் எச்சி ஊறும், நமக்கு சாப்பிடணும்னு தோணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா ஊற்றிட்டு உப்பி அப்படியே ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரௌன் கலராக மாறணும். ஸோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் வெளியில் வந்து அந்த ஒரு க்ரின்ச்சி இதாகவும் இருந்துச்சு. என் பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. ஸோ வீட்டில் இருக்கிறத வச்சு சட்டுன்னு செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.